விருதாச்சலம் ஜெகமுத்து மாரியம்மன் கோவில் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் மண்சோறு சாப்பிட்டு வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டது கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் எழுந்தருளியுள்ள ஜெகமுத்து மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது இக்கோவிலில் வருடம் தோறும் தை மாசத்தில் ஜெகமுத்து மாரியம்மன் கோவில் பூசாரி பாலு தலைமையில் மாலை அணிவித்து சமயபுரம் சென்று மாரியம்மனின் வழிபாடு செய்வது வழக்கம் அதன் ஒரு பகுதியாக இன்று இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சமயபுரம் மாரியம்மன் பக்தர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு விருதாச்சலம் விருதாம்பிகை வாலாம்பிகை உடனுரை விருதகிரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்தடைந்தனர் பின்னர் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை வேண்டியும் ஆகாதவர்கள் திருமணம் வேண்டியும் செல்வம் சடிக்க சமயபுர பக்தர்கள் அனைவரும் மண்சோறு சாப்பிட்டு வழிபட்டனர் இதில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர் விருலத்திலே சமயபுரம் மாரியம்மனுக்கு கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சமயபுரம் மஞ்சள் மாலை அணிந்து மஞ்சள் ஆடை உடுத்தி சமயபுரம் இணைந்திருக்கும் ஜெகன்முத்து மாரியம்மன் ஆலயத்தில் வருளாதோறம் மண்சோர் நிகழ்ச்சி விருத்தாச்சலத்தில் நகரை சுற்றி வளம் மண்சோர் நிகழ்ச்சி இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மண்சோர் நிகழ்ச்சிகள் எதற்காக என்றால் குழந்தை இல்லாதவர்களும் திருமணமாக வேண்டியும் இந்த மண்சோர் நிகழ்ச்சியை மிக சிறப்பாக விரதம் இருந்து தொடங்கியுள்ளார்கள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சமயபுரம் நோக்கி பயணத்தை மேற்கொண்டு பெருமித்தப்படுத்தி வர இருக்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியை சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்தின் தர்மகர்த்தாவும் பூசாரியுமான ஆளு தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கோம் இது இருபத்தி அஞ்சாவது வருஷமாக செஞ்சிருக்கோம்